கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வெள்ளைப்போளம் என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஒரு வேதவசனம் வாசிக்க கேட்கலாம். யோவான் 21ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். அவர்கள் போஜனம் பண்ணின பின்பு இயேசு சீமோன் பேதுருவை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, இவர்களிலும் அதிகமாய் நீ என்னிடத்தில் அன்பாய் இருக்கிறாயா என்றார். அதற்கு அவன், ஆம் ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறேன் என்பதை நீர் அறிவீர் என்றான். அவர், என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக என்றார். பாருங்க, நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பரிச்சயமான அநேக பிரசங்கங்களை நம்ம கேட்டிருக்கக்கூடிய ஒரு வேத பகுதி இது. இதில் சில காரியங்களை இன்றைக்கு ஆவியானவரின் நடத்துதலின்படி உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். பாருங்களேன், ஆண்டவர் சீமோனை பார்த்து கேட்கிறார், பேதுருவை பார்த்து கேட்கிறார், நீ என்னிடத்தில் அன்பா இருக்கிறாயா அப்படின்னு சொல்லி. இது 3 முறை இந்த கேள்வியை ஆண்டவர் கேட்கிறதை பார்க்கிறோம். 15, 16, 17 ஆகிய வசனங்கள். ஸோ முதல் முறை இந்த கேள்வியை ஆண்டவர் கேட்கும் பொழுது, சீமோனே, பேதுருவே, நீ என்னிடத்தில் அன்பா இருக்கிறாயா அப்படின்னு கேட்கும் பொழுது, அன்பு என்கிற வார்த்தைக்கு அங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கிற கிரேக்க பதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகாப்பே. அகாப்பே அன்பு அப்படின்னா அன்கண்டிஷனல் லவ், எந்த நிபந்தனையும் இல்லாமல் செலுத்தப்படுகிற அன்பு அப்படின்னு அர்த்தம். அதற்கு பேதுரு என்ன பதில் சொல்லுகிறார்? ஆம் ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறேன். பாருங்க, தமிழ்ல இந்த டிஃப்ரென்ஸ் ரொம்ப கிளியரா இருக்கு பாருங்களேன். அன்பா இருக்கிறாயான்னு ஆண்டவர் கேட்கிறாரு, பேதுரு சொல்றாரு நேசிக்கிறேன் அப்படின்னு. அப்படின்னா என்னங்க, இந்த இடத்துல நேசம் அப்படின்னு வந்திருக்கு இல்லையா, அந்த லவ்க்கு கிரேக்க பதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபிலியோ. ஃபிலியோ லவ் அப்படின்னா சகோதர ஸ்நேகம். நம்ம கூட இருக்கக்கூடிய ஃபெல்லோ பீயிங்ஸ்க்கு, நம்ம கூட வாழ வசிக்கிற உறவுகள் எல்லார்கிட்டையும், நம்ம நெய்பர்ஸ்க்கெல்லாம் நம்ம ஒரு அன்பு காட்டுவோம் இல்லைங்களா, ஒரு பிரதர்லி லவ், ஒரு அஃபெக்ஷன். அதை தான் பேதுரு இங்கே சொல்கிறார். அப்போ ஆண்டவர் என்ன கேட்குறாரு, என்னிடத்துல நிபந்தனை இல்லாமல் உன்னால் அன்பு கூற முடியுமா, எந்த கண்டிஷனும் இல்லாமல் என்னிடத்துல அன்பு கூறுவாயா பேதுரு அப்படின்னு கேட்குறாரு. அகாப்பே அன்பு இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. பேதுரு சொல்கிறாரு, இல்லை ஆண்டவரே, ஃபிலியோ அன்பு தான் என்கிட்ட இருக்குது, என்னால் உங்களை நேசிக்க முடியுது, அப்படி நிபந்தனை இல்லாமலாம் உங்களை நேசிக்க முடியல அப்படின்னு பேதுரு தெரியப்படுத்துறாரு பாருங்களேன். இப்போ ரெண்டாம் விசை ஆண்டவர் அதே கேள்வியை கேட்குறாரு. அதாவது பேதுரு நான் ஃபிலியோ லவ் தான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லும் போது ஆண்டவர் கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து மறுபடியும் கேட்குறாரு, பேதுருவே, நீ இடத்துல அன்பா இருக்கிறாயா, என்கிட்ட அகாப்பே இருக்கான்னு கேட்குறேன் பேதுரு அப்படின்னு சொல்றாரு. பேதுரு சொல்றாரு, ஆண்டவரே, என்கிட்ட ஃபிலியோ தான் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும் ஆண்டவரே, என்கிட்ட அந்த சகோதர ஸ்நேகம் தான் இருக்கு, நிபந்தனை இல்லாத அன்பு இல்லைன்றது உங்களுக்கே தெரியும் ஆண்டவரேன்னு சொல்றாரு. இப்போ 17ஆம் வசனத்துல மூன்றாம் தரம் ஆண்டவர் கேட்கும்போது பேதுருவை புரிஞ்சிக்கிறார். புரிஞ்சுக்கிட்டு இப்போ ஆண்டவர் கேட்குறாரு பாருங்களேன், ஓ பேதுரு, உங்ககிட்ட ஃபிலியோ லவ் தான் இருக்கா அப்படின்னு கேட்கும்பொழுது பேதுருவுக்கு உடஞ்சிடுறாரு. ஆமா ஆண்டவரே, என்கிட்ட ஃபிலியோ லவ் தான் இருக்குன்றது உங்களுக்கே தெரியுமே. அவருக்கு என்னன்னா, என்னால் முழுமையாக உங்களிடத்துல அன்பு கூற முடியலன்றது உங்களுக்கே தெரியுதே, அப்புறம் என்கிட்ட அந்த கேள்வியை நீங்கள் கேட்குறீங்களே ஆண்டவரேன்னு பேதுரு உடஞ்சிடுறாரு பாருங்களேன். எந்த பேதுருவால அந்த அகாப்பே அன்பை காட்ட முடியலன்னு அவர் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாரோ, அதே பேதுரு அந்த அகாப்பே அன்பை காட்டும்படி தேவன் ஒரு காரியத்தை அவரை செய்ய சொல்லுகிறார். அதுதான் பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் வரும் வரை எருசலேமிலே காத்திருக்க சொல்லுகிறார்.
பேதுரு எருசலேமில் காத்திருந்து பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்கிறதை பார்க்கிறோம். ரோமர் 5:5 வாசிக்கிறோம், நமக்கு அருளப்பட்டிருக்கிற அந்த பரிசுத்த ஆவியினால தேவ அன்பு நம்முடைய இருதயங்கள்ல ஊற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க. இந்த இடத்துல தேவ அன்பு அப்படின்னு வருது இல்லைங்களா? அந்த அன்புக்கான கிரேக்க பதம் என்னன்னு நீங்க பார்த்தீங்கன்னா அகாப்பே லவ். ஃபிலியோ கிடையாது, அங்கே அகாப்பே, நிபந்தனையற்ற அந்த அன்பு தான் நமக்கு ஊற்றப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்குறோம். அப்போ என்னங்க, பரிசுத்த ஆவியானவர் பேதுருவுக்குள்ள வரும்பொழுது வெறும் ஃபிலியோ லவ் மட்டும் வச்சுட்டு இருந்த பேதுருவுக்குள்ள இப்போ என்ன லவ் வருது அப்படின்னா அகாப்பே அன்பு வருகிறது, அகாப்பே லவ் வருகிறது பாருங்களேன். அப்போது நம்ம கூட இன்னைக்கு எப்படி அன்னைக்கு பேதுரு ஆண்டுகிட்ட ஓப்பனாக உண்மையை ஒத்துக்கிட்டார். ஆண்டவரே நீங்கள் எதிர்பார்க்கறது அகாப்பே, ஆனால் என்கிட்ட இருக்கிறது ஃபிலியோ தான் அப்படின்னு ஓப்பனாக ஒத்துக்கிட்டதும் தன்னை வெளிப்படுத்தி காண்பித்ததும் ஆண்டவர் பேதுருவுக்கு உதவி செய்து ஆவின் அபிஷேகத்தை கொடுத்து அந்த அகாப்பே அன்பையும் வெளிப்படுத்தும்படி கிருபை செய்தார். எந்த பேதுரு இயேசுவை தெரியாதுன்னு சபிக்கவும் சத்தியம் பண்ணவும் தொடங்கினாரோ, மறுதலிக்க தொடங்கினாரோ, அதே பேதுரு பார்த்தீங்கன்னா அந்த அகாப்பே அன்பை பெற்றுக்கொண்ட பின்பு இயேசுவுக்காக வல்லமையாய் ஊழியம் செய்கிறதை பார்க்க முடியும். எந்த பிரதான ஆசாரியர்கள் முன்னாடிலாம் இயேசுவை தெரியும்னு ஒத்துக்கொள்ள முடியாம மறுதளித்தாரோ அதே பிரதான ஆசாரியர்களுக்கு முன்பாக பேதுரு சொல்லுகிறார், அந்த இயேசுவை நீங்க தான் கொன்னீங்க, அதுக்கு நாங்க தான் சாட்சி அப்படின்னு சொல்லி. அப்ப இந்த அன்பு, இந்த ஒரு சாட்சி, இந்த ஒரு ஊழியம் எப்படி பேதுருவால செய்ய முடிஞ்சது அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா அது பரிசுத்த ஆவியின் உதவியால நடந்தது பாருங்களேன். ஒருவேளை இன்னைக்கு நம்ம ஆலயத்துக்கு போகும்போது ஆண்டவர் நம்மளை பார்த்து கேட்கலாம், மக மகன் நீ என்கிட்ட அந்த அகாப்பே லவ் காட்ட முடியுதா, நிபந்தனை இல்லாமல் என்னிடத்துல அன்பு கூற உன்னால் முடியுமா அப்படின்னு நம்ம ஆண்டவர் நம்மகிட்ட கேட்பாரானால் நம்முடைய பதில் என்னங்க? நமக்கு இருக்கா அகாப்பே அன்பு இருக்கா? கொஞ்சம் பரிசோதிச்சு பார்க்கலாம். ஒருவேளை அந்த அகாப்பே அன்பு நம்மக்கிட்ட இல்லை அப்படின்னா நம்ம அப்பா கிட்ட கேட்க போகிறோம், அப்பா என்கிட்ட அகாப்பே அன்பு இல்லைப்பா, நிபந்தனை இல்லாமலாம் என்னால் உங்களிடத்துல அன்பு கூற முடியல, ஆனால் நான் என்னை ஒப்பு கொடுக்குறேன், உங்கள் பரிசுத்த ஆவினால என்னை நிரப்பி அந்த அகாப்பே லவ் எனக்கு கொடுங்கப்பா, அப்போ நான் அதை உங்ககிட்ட செலுத்த முடியும்னு கேட்கலாம். பேதுருவுக்கு உதவி செய்த அதே ஆவியானவர் நமக்கும் உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, கர்த்தருடைய ஆவினாலே இது ஆகும். ஆகையால் இந்த அகாப்பை அன்பை பெற்றுக்கொண்டு நம்ம கர்த்தருடைய சமூகத்துக்கு இன்றைக்கு போய், ஆண்டவரே இந்த அகாப்பை அன்போடு உம்மை துதிக்க வந்திருக்கேன்ப்பா, அதுக்கு நீங்கள் தான் எனக்கு உதவி செய்தீங்க, நன்றின்னு சொல்லி முழு மனதா எந்த நிபந்தனையும் இல்லாமல் கர்த்தருக்காக கர்த்தரை தேடி இன்றைக்கு ஆலயத்துக்கு போவோம். எந்த பெட்டிஷன்ஸும் வேணாம். நான் உங்களுக்கு ஒரு ஆலோசனையாக கூட சொல்லுவேன், சண்டே சர்வீஸ்க்கு நம்ம சபைக்கு போகிறோம் அப்படின்னும் பொழுது எந்த விதமான பெட்டிஷன்ஸும் கிடையாது. அது வந்து அப்பாவை பார்த்து அப்பா கிட்ட சந்தோஷமாக உறவாடுற டைம். அந்த டைமில் எந்த பெட்டிஷன்ஸையும் தெரியப்படுத்தாமல், எந்த ஜெப குறிப்புகளையும் தெரியப்படுத்தாமல் நம்ம ஆண்டவரிடத்துல போய் அவரை துதித்து அவரை மகிமைப்படுத்துவது நல்லது. ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளின் வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. உம்மிடத்துல இந்த அகாப்பே அன்பை, நிபந்தனை இல்லாத அன்பை செலுத்த எங்களுக்கு உதவி செய்யுங்க. உங்கள் ஆவியானுடைய உதவியை எதிர்பார்த்து நிற்கிறோம்ப்பா. இன்னைக்கு ஆலயத்துக்கு வந்து அந்த மனதோடு கூட உம்மை துதித்து தொழுது கொள்ள, ஆராதிக்க, உம்மை உயர்த்த எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். Thank you. God bless you.